Hi, Bhakti Vibes with RK. இது என்னோட நியூ சேனல். இந்த சேனலில் டிவோஷனல், டிவைன் சம்மந்தப்பட்டமான எல்லா விஷயங்களும் ஷேர் பண்ண போகிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய், எல்லா வல்ல விநாயகரே போற்றி. இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம், விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வீட்டில் எப்படி பூஜை பண்ணணும், விநாயகர் சதுர்த்தி என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எல்லாரோட புராண கதைகளும் பார்க்க போறோம். எல்லாருமே விநாயகர் சதுர்த்திக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுவாங்க. பட் நான் இங்க வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்ல போறேன். அன்னைக்கு ஏன் சந்திரனை பார்க்கக்கூடாது, சந்திரன் மேல ஏன் விநாயகர் கோவமா இருந்தாரு அப்படிங்க. இதை செஞ்சனால கிருஷ்ணருக்கு அவ்வளோ ஒரு பெரிய கஷ்டம் வந்துச்சு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறது இந்த லாங் வீடியோ ஃபுல்லா செக் பண்ணி பாருங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மறந்து கூட அதை செஞ்சிடாதீங்க. என்னன்னா அன்னைக்கு சந்திரனை பார்க்காதீங்க. அவ்வளோ அமைதியான விநாயகர் ஏன் சந்திரன் மேல கோவமா இருந்தாரு, அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறது இந்த புராண கதையை பாருங்க. ஒரு விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் எல்லார் வீட்லயும் போய் என்ன பண்ணுவாரு, கொழுக்கட்டை தான் சாப்பிடுவாரு. ஏன்னா அவர் கொழுக்கட்டை தான் ரொம்ப பிடிக்கும், மோதக பிரியர் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா. அதனால நிறைய கொழுக்கட்டை சாப்பிட்டுட்டு அவர் திரும்பி கைலாயத்துக்கு போயிட்டு இருந்தார். போயிட்டு இருக்கும் போது என்ன அப்படின்னா, அவர் எதுல போறாருன்னா அவரோட வாகனம் மூஷிகம். மூஷிகம்னா மூஞ்சூர். ஸோ நம்ம மூஷிக வாகனம்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி மூஷிக வாகனத்துல போயிட்டு இருக்காரு. போயிட்டு இருக்கும் போது அந்த மூஞ்சூரனால விநாயகரோட வெயிட்டை தாங்க முடியல, கீழே லைட்டா தடுமாறிடுது. இதை பார்த்துட்டு இருந்த நம்ம சந்திரன் வந்து ஏன் நீங்க கொழுக்கட்டை இவ்வளவு சாப்பிட்டீங்க அப்படிங்கிற கிண்டலா நக்கலா பேசவும் அதுக்கு விநாயகர் பொறுமையா பதில் சொல்லிட்டு இருந்தார். எனக்கு கொழுக்கட்டை ரொம்ப பிடிக்கும், அதனால நான் சாப்பிட்டேன், இல்ல எல்லா பக்தருக்கும் கொடுக்கறத நான் எப்படி வேணான்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி பொறுமையா சொல்றாரு. அப்படி இருந்தும் சந்திரனுக்கு அந்த ஆணவ பேச்சு அடங்கவே இல்லை. திருப்பி திருப்பியும் அவர் பேச பேச நம்ம விநாயகருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. எப்பவுமே சட்டுன்னு கோவப்படுறவங்க எடுத்தோம் கவுத்தோன்னு பேசுவாங்க. ஆனா இந்த கோவமே வராதவங்க கோவம் வந்துச்சுன்னா என்ன நடக்கும்னா இந்த மாதிரி ரொம்ப யோசிச்சு தெளிவாதான் பேசுவாங்க. விநாயகர் சந்திரனுக்கு சாபம் கொடுக்கிறார். இதை கேட்டோன்னு சந்திரனுக்கு நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படி என்ன சாபம் கொடுத்தாரு அப்படின்னா, சந்திரனை விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பார்த்தாங்க அப்படின்னா செய்யாத குற்றம்க்கு பழி சுமத்தப்படுவாங்க. அதுக்கப்புறம் நாட்கள் பல உருண்டோடின காலங்கள் மாறி கிருஷ்ணர் வாழ்ந்த காலத்துல கிருஷ்ணரே மறந்து சதுர்த்தி அன்னைக்கு நிலவை பார்த்துட்டாரு. அதனால என்ன ஆச்சு, இதுக்கான பரிகாரம் என்ன அப்படிங்க தெரிஞ்சு லாங் வீடியோ ஃபுல்லா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கிருஷ்ணர் மேல சியாமந்தக மணி திருட்டு பழி அவர் மேல விழுது. என்ன செய்யுதுன்னு அவருக்கு புரியல. கிருஷ்ணரே ஆடி போயிட்டார் இந்த சாபத்தினால. இதெல்லாம் மன உடைஞ்ச சந்திர பகவான் விநாயகர் வந்து என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு விநாயகர், இந்த கிருஷ்ணரோட சியாமந்தக மணி திருட்டு நடந்துச்சு இல்லையா, அந்த புராண கதையை கேட்கிறவங்க வீட்டுல எதுவும் நான் பண்ண மாட்டேன். அப்பதான் சந்திரனுக்கு மூச்சே வந்துச்சு. அதனால நீங்க விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நிலவை பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒன்னும் இல்லை, நீங்க அந்த சியாமந்தக மணி கிருஷ்ணரோட புராண கதையை கேளுங்க. அதுக்காக நீ எங்கும் அலைய வேண்டாம். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. ரெண்டாவது பார்ட்ல நான் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. இந்த புராண கதையை ஃபர்ஸ்ட் டைம் கேக்குறீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்ல விநாயகர் சதுர்த்தின்னு டைப் பண்ணுங்க. வாங்க இப்ப பரிகார கதையை நம்ம கேட்போம். சியாமந்தக மணி திருட்டை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்க கேட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்க. அப்பதான் அவங்க மேலேயும் பழி வராம நீங்க அவங்கள காப்பாத்துவீங்க. கிருஷ்ணர் அவருக்கே தெரியாம விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நிலவை பாத்துடுறாரு. உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருந்துச்சு. ஆனா இப்படி நடக்கும்னு அவர் எதிர்பார்த்திருக்கவே மாட்டாரு. விநாயகர் கொடுத்த சாபத்தினால அவர் மேல பொய்யான ஒரு திருட்டு பழி அவர் மேல சுமத்தப்படுது. என்ன குற்றம்னு தெரியுமா உங்களுக்கு? தங்கம் பொழியும் சியாமந்தக மணியை கிருஷ்ணர் திருடி விட்டாராம் என்று ஒரு வதந்தி எல்லா பக்கட்டும் பரவி. இதுல இருந்து எப்படி மீண்டு வந்தாரு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு லாங் வீடியோ ஃபுல்லா நீங்க பாருங்க. உண்மையிலேயே அந்த மணியை சத்ரஜித் வச்சிருந்தாரு. அவர்கிட்ட இருந்து உறவினர்கிட்ட போச்சு, அவர்கிட்ட இருந்து சிங்கத்திட்ட போச்சு. அந்த சிங்கத்தை கரடி கொன்றுச்சு. அந்த கரடிகிட்ட தான் இப்ப வந்து அந்த சியாமந்தக மணி இருக்கு. அங்குதான் உண்மை மறைஞ்சிருந்துச்சு. இதனால கிருஷ்ணர் ரொம்ப கஷ்டப்பட்டாரு. தன்னோட மக்களே வந்து நம்மள குற்றம் சாட்டுறாங்களே, இதுக்கு என்னதான் வழி அப்படின்னு ரொம்ப யோசிச்சாரு. அவரு இதுக்காக ஒரு குழுவை அமைச்சு அதை விசாரிக்க ஆரம்பிச்சாரு. அப்படி அவர் விசாரிக்கும் போதுதான் ஒரு உண்மை தெரிஞ்சிச்சு அவருக்கு. அது என்னன்னா, அந்த கரடியின் குகையில தான் கரடிகிட்ட தான் இருக்கு சியாமந்தக மணி அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டாரு. அங்க மிகுந்த போராட்டத்துக்கு அப்புறமா கரடிகிட்ட இருந்து சாமந்தக மணியை மீட்டுட்டாரு. அதை எடுத்துட்டு அவர் நாட்டுக்கு போய் மக்களுக்கு சந்தோஷமா காமிச்சாரு. இப்ப சந்திரன் அந்த நிகழ்வெல்லாம் பார்த்துட்டு மனசு ரொம்ப உடைஞ்சு போய் நம்ம விநாயகர்கிட்ட போய் என்ன பண்ணலாம் அப்படின்னு பரிகாரம் கேட்க, நிலவை பார்க்காம மனிதரால இருக்க முடியாது, ஏதோ தருணங்களை பாத்துருவாங்க. அதுக்கு என்ன பரிகாரங்கிறத விநாயகர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சதுர்த்தி நாள்ல இந்த சாமந்தக மணியோட புராண கதையை கேட்கிறவங்கள நல்லதே நடக்கும் அவங்க வீட்டுல அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
இப்போ விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுங்கிறத வீடியோ பார்த்துட்டோம். இப்போ நம்ம வீட்டில் எப்படி பூஜை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம வீட்டில் இருக்க மணப்பலகை இல்லை தாம்பாளம் எது இருக்கோ அதை வந்து முத நாளே சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க, கழுவி. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து காஞ்சதுக்கு அப்புறமா மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. இப்போ நான் இங்கே வந்து 21 இலையில வச்சு அர்ச்சனை பண்ணியிருக்கேன் நான். அந்த இலை டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. பூக்களும் 21 வகை எல்லாமே கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி நீங்கள் எல்லாம் பிளான் பண்ணி நோட் பண்ணீங்கன்னா தான் பண்ண முடியும். ஸோ நான் வீட்லேருந்து மணப்பலகை எடுத்துட்டு கிளம்பியாச்சு. வேற எங்கே நம்ம பர்த்டே பாயை கூப்பிட்றதுக்கு தான் போயிட்டுருக்கேன் நான். ஸோ விநாயகர் நம்ம வீட்டுக்கு கூட்டி வரதுக்கு எந்த நேரம்னு பார்த்து அந்த டைமில் போய் வாங்குங்க. உங்களுக்கு இந்த வருஷத்துக்கான விநாயகர் வாங்குறதுக்கான டைம், எப்போ அபிஷேகம் பண்ணணும், எப்போ பூஜை பண்ணணும் எல்லாமே நாளைக்கு வர வீடியோவில் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கறதுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் அங்கே போனீங்கன்னா நிறைய பிள்ளையார் இருப்பாங்க. உங்களுக்கு எதை வாங்கன்னு தெரியாது. ஆனால் உங்கள் வீட்டுக்கு யார் வரணும்னு அந்த விநாயகர் தான் வீட்டுக்கு வருவாங்க. எல்லாமே ஒரே அச்சு, ஒரே மாதிரியான மண்ணு தான். ஆனால் ஏன் நம்ம வீட்டுக்கு இந்த விநாயகர் வராருன்னா அவரு தான் நம்மளை சூஸ் பண்றாரு, நம்ம இங்கே விநாயகர் சூஸ் பண்ணல. இது லாஸ்ட் இயர் ஆர்கே சஷ்டிக் ஹோம் குக்கிங் சேனலில் வந்து உங்களுக்கு டீடைல்டு வீடியோ, லாங் வீடியோ கொடுத்துருக்கேன், ஷார்ட்ஸும் கொடுத்துருக்கேன் நான். இந்த விநாயகர் சதுர்த்தியை வச்சு இதான பலன்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கேன். அதை லிங்க் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் விநாயகரை வாங்கிட்டு எங்கள் வீட்டுக்கு நான் அழைச்சி கொண்டு வந்துட்டு இருக்கேன் நான். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு இந்த மாதிரி ஒரு விநாயகர் சதுர்த்தி ஃபஸ்ட் டைம் நான் கொண்டாடுறேன். நான் சென்னையில் மோஸ்ட்டாக நான் நேட்டிவ்க்கு போயிடுவேன். நான் 2024ல் ரொம்ப சிறப்பாக சென்னையில் பண்ணேன் நான். ஸோ விநாயகரை கொண்டு வந்துட்டு மணப்பலகை வச்சாச்சு. அவருக்கு அபிஷேகம் பண்ணோம் இல்லையா, நேரம் பார்த்துட்டு நான் அபிஷேகத்தை பண்ணிட்டேன், பண்ணலாம் அப்படின்னு ரெடி பண்ணி வச்சிட்டேன் எல்லாமே நான். ஸோ அதுக்கு வந்து நம்ம விநாயகருக்கு வந்து மண் பிள்ளையார்னால இந்த டைம் வந்து நான் வந்து மண்ணுக்கு அபிஷேகம் பண்ணல, என்கிட்ட இருக்க குட்டி விநாயகருக்கு பண்ணிட்டு அப்பாட்ட கேட்டேன். அப்பா வந்து நீ பாதத்தில் வந்து லைட்டாக நீ அபிஷேகம் ஊற்று அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா பிள்ளையாருக்கு மாலை போட்டு தோரணம் கட்டி எல்லா அலங்காரம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா 21 வகையான இலைகள், 21 வகையான பூக்கள் விநாயகருக்கு பிடிச்சதெல்லாம் நான் வந்து அர்ச்சனை பண்ணி சூப்பராக நான் பண்ணியிருந்தேன் நான். இதான் என்னோட விநாயகரோட அலங்காரம். அவ்வளோ அழகாகவும் அற்புதமாகவும் இருந்தாங்க என்னோட விநாயகர் பார்க்குறதுக்கு. வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப அழகாயிட்டாரு அவரு. ஸோ நெய்வேத்தியம் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு ரொம்ப சிம்பிளாகவே நீங்கள் வைக்கலாம், உங்களால் செய்ய முடிஞ்சது. பழங்கள் வகைகளையும் நான் இங்கே ஆரஞ்சு, மாதுளை பழம், அப்புறம் வந்து கரும்பு, விளாம்காய், எல்லா வகையான கொழுக்கட்டை எல்லாமே நான் வச்சுருக்கேன். நான் இங்கே அவருக்கு பிடிச்சது எல்லாமே. அதே மாதிரி பொரி, பொட்டுக்கடலை, அவல், கொழுக்கட்டை, சுண்டல், நாட்டு சர்க்கரை, நாட்டு வெல்லம், பால், இதெல்லாம் வந்து அவருக்கு வச்சு அந்த வருஷத்துக்கான பூஜையை சிறப்பாக முடித்தேன் நான். நீங்கள் விநாயகருக்கு எதுவுமே கிராண்டாக பண்ணணும் இல்லைங்க, வெறும் வெத்தலை பாக்கு, பொரி, அவல், பொட்டுக்கடலை வச்சு சொன்னீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக ஏற்றுப்பார். ஸோ இந்த மாதிரி நேரம் பார்த்து நீங்கள் வீட்டில் பூஜை பண்ணிட்டு உங்கள் விநாயகருக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் சிறப்பாக நீங்கள் பண்ணுங்கள். இந்த வருஷம் கண்டிப்பாக உங்களுக்கு நினச்ச விஷயங்கள்லாம் சக்ஸஸ் கொடுப்பாரு. இது மாதிரி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டேவே நீ கொண்டு போய் விட்டுடலாம். எனக்கு வந்து 3 நாள் வச்சுருந்தேன் நான். நாள் பார்த்துட்டு தான் நீங்கள் அதை கொண்டு போய் கரைக்கணும் நீங்கள். ஸோ அன்னைக்கு அவகேடோ வச்சு நான் அவருக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு நான் எடுத்துட்டு எங்கே போகிறேன்னா பீச் தான் போக போகிறேன் நான். ஸோ ரொம்ப ஹாப்பியாக வந்து அவர் அம்மாட்ட போக போகிறேன். இந்த புராண கதைகள் எல்லாமே தெரியும். ஸோ என்ன ஐதீகம்னா அவர் அவங்க அம்மாட்ட வந்து சேர்க்கறது தான் ஐதீகம். ஸோ நான் வந்து வண்டியில் வந்து பிள்ளையாரை வச்சுக்கிட்டு அங்கே தூபு தூபம்லாம் காமிச்சு நேராக நான் வந்து பீச்சுக்கு வந்தாச்சு. பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. அவங்க அம்மாட்ட போக போகிறோங்கிற ஹாப்பினஸ் வந்து என்னோட விநாயகருக்கு ஃபேஸ்லேயே தெரிஞ்சிச்சு. ஸோ கடலை பார்த்தோன்னே நானும் குஷி ஆகிட்டேன், அவரும் குஷி ஆகிட்டாரு. ஸோ அவரை வந்து அவருக்கு தீப தூபம்லாம் காமிச்சிட்டு என் கையில் குழந்த மாதிரி நான் தூக்கிட்டு போனேன். தூக்கிட்டு போய் அதை வந்து கடலில் கரைச்சாச்சு. இதில் வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு வேண்டுதலை வச்சு அதுக்கு வந்து நீங்கள் பிரபஞ்சத்துக்கே அனுப்புறீங்க அப்படிங்கும் போது கண்டிப்பாக அது வந்து நடக்கும். ஏன்னா அந்த மண்ணை போய் கடலில் கரைஞ்சி கடல் வந்து நீரை உறிஞ்சு உங்களுக்கு மழையாக வரும்போது எல்லா பாசிட்டிவ் வைப்ரேஷனும் எல்லா மக்களுக்குமே கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். இதை பற்றி டீட்டெயிலாக நான் வந்து RK Sashti home cooking சேனலில் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.